அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை. தேவ ரகசியம்னு சொல்லக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் இன்னைக்கு நைட்டு வருது. பல நூறு வருடங்கள் ஆனாலும் இந்த நாள்ல இருக்கக்கூடிய அமைப்பு நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அதனால இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே இந்த நாளை மிஸ் பண்ணாம பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஒன்பது நிமிடங்கள்ல இருந்து பன்னெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடங்களுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற இந்த வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். இந்த வார்த்தைய சொல்ற எல்லாருக்குமே சுக்கிரவசியம் உடனடியா ஏற்படும். வாங்க, அது என்ன வார்த்தைன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதி, அதாவது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சங்கடஹர சதுர்த்தி இன்னைக்கு நமக்கு இருக்கு. சரி, இந்த அபிஜித் நட்சத்திரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு நாளைக்கு அதிகாலை வேளையில வருது. கரெக்டான டைம் சொல்லணும்னா சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி பன்னெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடங்கள் வரைக்கும் அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கு. இது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பொழுதுன்னே சொல்லலாம். பொதுவா அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களும் வழிபாடுகளும் நமக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த நேரத்துல நாம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது நமக்கு சக்சஸ்ஃபுல்லா தான் முடியும். அதுலயும் இந்த ஜூன் மாசத்துல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் கூடுதல் சிறப்போட தான் வந்திருக்கு. பல நூறு வருடங்கள் ஆனாலும் இந்த நாள்ல இருக்கக்கூடிய அமைப்பு நமக்கு திரும்பி வராது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனி மாசத்தோட முதல் நாள்ல இந்த அபிஜித் நட்சத்திரம் வருது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆனி மாசத்தோட முதல் நாள். பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களும் வழிபாடுகளும் இந்த மாசம் ஃபுல்லாவே நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். அந்த வகையில மாசத்தோட முதல் நாள்ல இன்னும் கரெக்டா சொல்லணும்னா மாசத்தோட முதல் நாள் பிறக்கக்கூடிய சமயத்திலேயே வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரம் கூடுதல் சிறப்பு. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைய நாள்ல ஆறு ஆறுங்கிற சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். தேதி பதினைந்து, இதோட கூட்டுத்தொகை ஆறு, மாசம் ஆறாவது மாசம். அந்த வகையில ஆறு ஆறுங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானுக்கும் உகந்தது.
இப்படி இன்னைக்கு வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் முருகப்பெருமானோட அருளை பெற்று கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரமாவும் சுக்கரவசியத்தை நமக்கு உடனடியா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நேரமாவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். முதல் வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பொருளை நீங்க தலகாணி கடியில வச்சு தூங்கினாலே போதும், பல மடங்கு பணம் உங்க வீட்டுல சேர ஆரம்பிக்கும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை முதல் வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இதை நீங்க கையில எழுதி என்ன வரம் கேட்டாலும் உடனடியா உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல இதை தடவி பர்ஸ்ல நீங்க வச்சாலே போதும், உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான பரிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா நாலாவது வீடியோல இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல ரூபாய் நோட்ல யாருக்குமே தெரியாம இதை நீங்க மறைச்சு வச்சாலே போதும்னு சொல்லி இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த நாலு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவுல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்டுல இருந்தும் நீங்க செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம சொல்ல வேண்டிய வார்த்தையை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. இருந்தாலும் மன உறுதியும் நம்பிக்கையும் இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம்பிக்கை இல்லாம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமா இருந்தாலும் அது உங்களுக்கு பலனை கொடுக்காது. இந்த பரிகாரத்தை நான் செய்யறதுனால என்னுடைய வாழ்க்கை மாறும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், சுக்கிரவசியம் ஏற்படுங்கிற மன உறுதியும் குழப்பமில்லாத தெளிவான மனநிலையும் நம்பிக்கையும் இருந்தாலே போதுமானது. இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்களுக்கு பத்து பைசா கூட நஷ்டம் ஏற்பட போறது கிடையாது. இந்த நேரத்துல கொஞ்சம் முழிச்சிருந்து நம்பிக்கையோட சொல்லும் போது உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். இத செஞ்சு பாக்கறதுல எந்த ஒரு தவறுமே இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஒரு சிலர் கமெண்ட் பாக்ஸ்ல இது நடக்குமா அப்படின்னு சந்தேகத்தோட கேக்குறீங்க. அந்த சந்தேகமான எண்ணமே நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சா கூட உங்களுக்கு பலனை கொடுக்காது.
சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சுக்கிர பகவான், மகாலட்சுமி தாயார், பெருமாள், அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் சுக்கிரவசியமும் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய இருபத்தி நாலு முறை டுவெண்ட்டி ஃபோர் டைம் சொல்லுங்க. ஏன் இருபத்தி நாலு முறை சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, இந்த இருபத்தி நாலுங்கிற நம்பரே நமக்கு நல்ல ஒரு சுக்கிரவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதோட கூட்டுத்தொகை ஆறு. அது மட்டும் இல்லாம இந்த அபிஜித் நட்சத்திரமும் நமக்கு இருபத்தி நாலு நிமிடங்கள் தான் இருக்கும். அந்த வகையில இந்த இருபத்தி நாலுங்கிற நம்பரோட எனர்ஜிய இன்னைக்கு நாம ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். நீங்க சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். பெரும் செல்வமும் சுக்கிரவசியமும் எளிதாகிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். பெரும் செல்வமும் சுக்கிரவசியமும் எளிதாகிறது. இத இருபத்தி நாலு முறை நீங்க சொன்னாலே போதும். உங்களால முடியும்னா இந்த இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு ஃபுல்லாவே நீங்க இந்த வார்த்தைய சொல்லலாம். முடியாதவங்க மட்டும் இருபத்தி நாலு முறை நீங்க சொல்லுங்க. எண்ணிக்கை கணக்குக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சில்லறை காசு, அப்படி இல்லைன்னா டைமண்ட் கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பு, மொச்சை, கொண்டைக்கடலை, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா சுக்கிரவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பரிகாரம் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.